நண்பா, ஒரே ஒரு டவுட், எங்க போனாலும் இது வெறும் சும்மா கூட்டம், ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்றாங்க. அப்படியா? இது என்ன சும்மா கூட்டமா? Thank you, thank you, கோடான கோடி நன்றிகள். Thank you, thank you.
நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து தவெக கட்சி தலைவர் விஜயையும் தவெக கட்சியையும் தவெக தொண்டர்களையும் பயங்கரமா விமர்சனம் பண்ணி வந்துட்டு இருக்க நிலைமையில விஜய்க்கு ஏன் இவ்வளவு கூட்டம் கூடுது அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் ஒரு நடிகர் அப்படின்றதுனால இவ்வளவு கூட்டம் கூடுது, வடிவேலு நயன்தாராக்கு கூட இவ்வளவு கூட்டம் கூடத்தான் செய்யும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதாவது இந்த கூட்டம் ஒரு கூட்டமா மட்டுமே இருக்கும், நடிகரை பார்க்க வந்த கூட்டமா மட்டுமே இருக்கும், இது ஓட்டா மாறாது அப்படின்றத சொல்லியிருந்தாரு. தமிழகம் முழுவதும் மாவட்டங்கள் தோறும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வாக்கு சேகரிப்புல ஈடுபட்டு வரக்கூடிய விஜய் வந்து மக்கள் கிட்ட இது வெறும் ரசிகர் கூட்டமா இல்ல இது ஓட்டு போடுவீங்க தானே அப்படின்னு கேட்டிருப்பாரு. அதுக்கு மக்கள் வந்து ஓட்டு போடுவோம் ஓட்டு போடுவோம் அப்படின்னு தங்களோட பதிலை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. தவெக தலைவர் விஜய் அவர்கள் இப்படி பேசியது நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு ஒரு சரியான பதிலடியா அமைஞ்சிச்சு அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல கருத்துக்களானது பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு.